எல்லாருக்கும் வணக்கங்க. இஸ்லாமிய நட்புகள் அனைவருக்கும் என் இனிய ரம்ஜான் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம ரம்ஜான் ரெசிபி தான் பார்க்க போறோங்க. இன்னைக்கு வந்து ஷீர் குர்மா அப்படிங்கிற ஒரு ரெசிபி தான் செஞ்சு காட்ட போறேன். இது வந்து ஒரு இனிப்பு ரெசிபி அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த ரெசிபி ஆப்கானிஸ்தான் ரெசிபி அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் எடுத்து வச்சிருக்கேன். சேமியா வச்சு தான் செய்ய போறேங்க. நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும் இதுக்கு. இந்த ரெசிபி எப்படி செய்யறது வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம செய்ய போகிற இந்த ஷீர் குர்மாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. சேமியா இதை இனிமேல் தான் நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு நாற்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. பால் வந்து ஃபுல் ஃபேட் மில்க் தான் நான் ஒரு லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா இதெல்லாமே நான் வந்து இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் சாரப்பருப்பு கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பேர்ச்சம்பழம் ஒரு ஆறு பேர்ச்சம்பழம் இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. மில்க் பவுடர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். குங்குமப்பூ கொஞ்சம், நெய் தேவைக்கு, கண்டென்ஸ் மில்க் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுங்க. அப்புறம் சர்க்கரை தேவைக்கு எடுத்துக்கலாம். ஏலக்காய் தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த கப்பில் இருக்க பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. இந்த குங்குமப்பூவில் கொஞ்சம் ஊற்றி வச்சிடறேன், கொஞ்சம் நேரம் ஊறட்டும். குங்குமப்பூ ஊற வச்சிட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மூணு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர்லேயுமே கொஞ்சம் பால் விட்டு இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து கரைச்சிருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு லிட்டர் பாலை ஒரு பேனில் விட்டு காய்ச்சிடலாங்க. இப்போது பால் ஒரு அடுப்பில் காஞ்சிட்ருக்குங்க. இன்னொரு அடுப்பில் இன்னொரு சின்ன பேன் அடுப்பில் ஏற்றிருக்கேன். நம்ம வறுக்க தேவையான பொருட்கள் எல்லாமே இந்த பால் காயறதுக்குள்ளேயே நம்ம வறுத்து வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. இப்போது முந்திரி சேர்த்துக்கலாங்க. பாதாம் நறுக்கி வச்சது சேர்த்துடலாங்க. பிஸ்தா பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க சாரப்பருப்பும் சேர்த்துடலாங்க. இப்போ இதுலேயே உலர் திராட்சையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு இந்த நெய்லேயே இதை வறுத்து எடுத்துக்கலாங்க எல்லாத்தையுமே. பால் காஞ்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க.
அந்த ஆடை பிரிஞ்சு தனியாக வராத அளவுக்கு காய்ச்சிக்கங்க. ஆடையும் அந்த பால்லையே சேர்ந்து வரணுங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நான் ஒரு அடுப்பில் பால் காய்ச்சிட்டு இருக்கேங்க. இப்போ இன்னொரு அடுப்பில் இப்போ இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே நான் வறுத்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதி பிடிச்சி வருது இல்லைங்களா? இப்போ நமக்கு நல்லா காஞ்சிருச்சு. நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. இப்போ நல்லா அடுப்பை குறைச்சிட்டு நம்ம கலக்கி வச்சுருக்கேன் இந்த மில்க் பவுடர் கலவையை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதுலேயே பேரிச்சம்பழத்தையும் சேர்த்துடலாங்க. பேரிச்சம்பழம் பாருங்கள், இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். இந்த பால்லையே பேரிச்சம்பழம் வெந்து வரும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த நட்ஸோட நம்ம சேர்த்த அந்த திராட்சை எல்லாமே நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது பேரிச்சம்பழம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம குங்குமப்பூ பாலில் ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த கலவையை இதில் சேர்த்துடலாங்க. வறுத்து வச்சுருக்க இந்த நட்ஸ் கலவையும் இதில் சேர்த்துடலாங்க.
நட்ஸு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா குறைச்சிட்டு இப்போ நம்ம சேமியா வறுத்துட்டு வந்துடலாங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு வாணலியில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கிட்டேங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க சேமியா இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இதையும் நல்லா வறுத்துக்கணுங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்குமே நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சேமியா நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்தாச்சு. இது வந்து பால் கலவையில் சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம நெய்யில் வறுத்த சேமியாவை இதோட சேர்த்துடலாங்க. சேமியா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. சேமியா சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கொதித்து பால்லேயே வெந்து வந்துடணுங்க. அப்புறம் தான் நம்ம வந்து சுகர் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போது நான் சேமியா சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா சிம்மில் போட்டே சேமியாவை ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போது மில்க் மெய்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விடுறேங்க. மில்க் மெய்டு உங்களோட ஆப்ஷன் தாங்க. உங்ககிட்ட இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து சுகரே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக சேர்க்குறது தாங்க. இப்போ நான் இதில் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்க்குறேங்க.
சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இனிப்பு அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க.
நல்ல ருசியான ரிச்சான ரம்ஜான் ஷீர்குர்மா இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போது ஷீர் குர்மாவுக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சுங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. என்னங்க, நம்மளோட ஷீர் குர்மா ரெடியாகி ஒரு கிளாஸ் பவுலுக்கும் வந்துருச்சுங்க. நான் மேலால் மறுபடியும் கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் லேசாக நெய்யில் வறுத்துட்டு கொஞ்சம் கார்னிஷ்காக சேர்த்துருக்கேங்க. அப்புறம் குங்குமப்பூ கொஞ்சம் பாலில் ஊற வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் மேலாலையும் நான் ஊற்றி விட்டுருக்கேன்.
இல்லை சூடாக வேணுங்கிறவங்க சூடாகவும் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
கூலிங்கில் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டும் சாப்பிட்லாங்க.
இந்த ஷீர் குர்மா டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க.
ரொம்ப அருமையாக இருக்கும்.
நான் இப்போ உங்களுக்கு டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேங்க. இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ பால் ஊற்றி இவ்வளோ நட்ஸு போட்டு பேரிச்சம்பழம்லாம் போட்டிருக்கோம். சாரப்பருப்பு கூடவே கண்டென்ஸ் மில்க்கு, மில்க் பவுட்ரு இதெல்லாம் சேர்த்து ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரம்ஜான் மட்டுமல்ல, மற்ற நாட்கள்லையும் நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு வைக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. மறுபடியும் இஸ்லாமிய நட்புகளுக்கு என் ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
Thank you.